1 யோவான் 2:4 வசனத்தை வாசிக்கலாம்.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும்
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும்
அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை.
அவர் சத்தியத்தில் நடக்காதவங்களாம் யாரு? தாய் தகப்பனை பார்த்து கீழ்ப்படியாம எதிர்த்து எதிர்த்து பேசுறவங்களாம் யாரு? சத்தியத்தின்படி வாழாத அத்தனை பேரும் பொய்யர்கள். இங்க வசனம் கடைசியாய் முடிக்கிறது என்னன்னா, அவனுக்குள் சத்தியம் இல்லை. இந்த சத்தியம் இல்லாததுனால தான் அவனுடைய வாழ்க்கையில சத்துரு வந்து விட்டான். உங்களுக்குள்ள ஒன்று சத்தியம் இருக்கணும், இல்லை சத்துரு இருப்பான். இந்த ரெண்டு தான் உங்களை ஆளுகை செய்யும். சத்துரு நமக்குள்ள வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், சத்தியத்தில் வாழவே விட மாட்டான். பிரசங்கம் கேட்டால் கூட எரிச்சலை ஏற்படுத்துவான். ஏய் அவர் பாரு, அவர் பெரிய பேசுவார், வந்து வாழ சொல்லு பார்ப்போம், வந்து இருக்க சொல்லு பார்ப்போம், அப்படி நடக்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு நமக்குள்ள ஒரு அகம்பாவத்தை பிசாசை ஏற்படுத்துவான். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ சத்தியத்தில் இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நீ பொய்யன். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை இதனால் நாம் அறிந்திருக்கிறோம். நீங்க பெரிய சிலுவையை போட்டுக்கிட்டு, நீங்க பிஷப்பாவே இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய சிலுவையை போட்டுக்கிட்டு சத்தியத்தில் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்சபாதம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் வேற மாதிரி இவன் வேற மாதிரி நினச்சி ஊழியமே செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் சத்தியத்துக்குள்ளே இல்லை, ஆண்டவருக்குள்ளே இல்லை, நீங்கள் உலகத்துக்குள்ளே இருக்கிறீங்க. வேதம் எச்சரிக்கிறது, உலகம் வந்து பிசாசுக்குரியது. ஆமென், உண்மைதானே நான் சொல்றது? உலகம் வந்து யாருக்குரியது? சரி, 6வது வசனம், அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அடையாளம் என்ன? அவர் நடந்தபடியே தானும் நடக்க கடவன். இயேசு கிறிஸ்துவை கல்லை கொண்டு எரிஞ்சாங்க, இயேசுவை காரி துப்புனாங்க, இயேசுவை பிசாசுகளின் தலைவன் என்று சொன்னாங்க. அவர் என்ன சொன்னாரு? நீ தாண்டா பிசாசுக்கு தலைவன், ஏய் இருறா, எனக்கு கல் எடுத்து நானும் எரிஞ்சேன் உன் மண்டையை உடைச்சுவேன், இப்படியா பேசினாரு? பிதாவே இவர்களை மன்னியும். ஆமென், அல்லேலூயா. காலையில் கணவர் கோபமாக எரிச்சலாக உங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வார்த்தை வாயை திறந்து பிதாவே இவரை மன்னியும், இவர் அறியாமல் திட்டிக் கொண்டிருக்கிறார், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெங்காயம் உரிக்கிறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அவர் பேண்டை துவைக்கலேன்னு இவ்வளோ வெறியாக பேசுகிறார், பிதாவே இவரை மன்னியும். அப்படி சொல்லியிருக்கீங்களா நீங்கள்? இங்கே ஒரு விளக்கமாறு பிஞ்சிரும், இன்னும் பெரிய நீ தான் பேசுகிற, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னு உனக்கு தெரியாது. இப்படி தான் நம்ம பேசுவோம், புரியுதா? நாம் சகித்து கொள்ள வேண்டும். யாருக்காகனா சத்தியத்துக்காக சகித்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவருக்காக பொறுமையா இருக்க வேண்டும், உங்களுக்காக இல்லை. அவர் சொன்னார்ல, அதுக்காக நீங்க சகித்து பொறுமையோட இருக்கும்போது உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவருக்குள்ள இருக்கிறவனை அவர் சும்மா விடுவாரா? அல்லேலூயா. இந்த பில்டிங்குள்ள நீங்க இருக்கிறீங்க, எப்படி இருக்குது? கூழு கூழுன்னு இருக்கு. வெளியில போனீங்கன்னா வெயிலா இருக்கும். அதே மாதிரி தான் கர்த்தருக்குள்ள இருக்கும்போது ஆசீர்வாதங்கள் உண்டு. அல்லேலூயா. அதனாலதான் ஏசாயா 66:1-2 என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் தாவீது ஒரு ஜெபத்தை பண்றாரு. சங்கீதம் 86 பண்றாரு. 86வது சங்கீதம் 11-12. 86:11 தானமா? கர்த்தாவே, தாவீது ஜெபிக்கிறார், கர்த்தாவே உங்க வழியை எனக்கு போதியும்.
கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்.
என்ன சொல்றாரு?
உமது சத்தியத்திலே நடப்பேன்.
இந்த வசனம்லாம் உங்களுக்குள்ள போறதுக்காக தான் நிறுத்தி நிறுத்தி உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்களும் சொல்லுங்க, தாவீதை போல, கர்த்தாவே உமது வழி எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். தாவீதை மாதிரி ஜெபிக்கவே முடியாது. நீங்க எத்தனை தடவை ஜெபிக்க உட்கார்ந்தாலும் எப்படி ஜெபம் பண்ணுவீங்க தெரியுமா? ஆண்டவரே அந்த கடன் பிரச்சனை மாறணும் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த வியாதி மாறணும் ஆண்டவரே, ஆண்டவரே எப்படியாவது அந்த குழந்தை எனக்கு கொடுத்துருங்க ஆண்டவரே, எப்படியாவது திருமணம் நடக்கணும் ஆண்டவரே. இந்த ஜெபம் தான் நம்ம பண்ணுவோம். ஆனா அவர் என்ன ஜெபம் பண்ணியிருக்கிறாரு பாருங்க. தாவீது, உம்முடைய சத்தியத்துக்குள்ளே நான் நடத்தும் ஆண்டவரே, உம்முடைய பிரமாணங்களை நான் காத்து நடக்க வேண்டும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியில நடத்தும் ஆண்டவரே. எப்படி ஜெபிச்சிருக்காரு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு நாள் ஜெபிச்சிருக்கிறீங்களா? ஒரே ஒரு நாள். இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நம்ம ஜெபிக்கும் போது, சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் பரிசுத்தமான ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாற்றுகிறார். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த ஜெபங்களை நீங்கள் ஏறெடுக்க பழகி கொள்ளுங்கள். கோபப்பட்டுறலாம், தேவையில்லாத பேசிடலாம், தேவையில்லாத சிந்திச்சிடலாம். உடனே அப்பாவுடைய சமூகத்துக்கு ஓடணும். ஓடி போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நான் இப்படி பேசிட்டேன் ஆண்டவரே, என் மருமகளை இப்படி பேசிட்டேன், என் நாத்தனார் அப்படி பேசிட்டேன், அந்த கோபத்தில் நான் என்ன அறியாமலே என் தம்பியை நான் அப்படி திட்டிட்டேன், எங்கள் அக்காவை நான் திட்டிட்டேன் ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்துக்குள்ளே நிற்க நான் ஆசைப்படுறேன், இந்த ஒரு முறை என்னை மன்னிப்பீங்களா? மறுபடியும் நான் இன்னும் உமக்குள்ள வளர நான் விரும்புகிறேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, நான் இடறி போனது உண்மைதான், ஆனால் இடராதபடி என் இருதயத்தை காத்து நடக்க நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. ஜெபிச்சிருக்கிறீங்களா ஒரு நாளாவது? நீங்கள் தான் திங்க் பண்ணணும், உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் ஜெபிச்சிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நம்ம சத்தியத்துக்குள்ள நடந்தாதான் சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில சத்தியமே இல்லை, அப்புறம் எப்படி நீங்க விடுதலையை பார்க்க முடியும்? ஒரு நாள் கூட கர்த்தருக்காக உங்க இருதயத்தை மாற்றணும். நீங்க ஜெபிக்கிறது, நீங்க பாட்டு பாடுறதெல்லாம் கர்த்தர் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. அது வேற ட்ராக்கு, அது வேற வழி. நீங்க 12 மணி நேரம் ஜெபத்துக்கு போயிட்டு வந்தாலும், 4 மாவடிக்கு போயிட்டு வந்தாலும், இல்லை ஏலிம் சர்ச்சுக்கு வந்திருந்தாலும், நீங்க எங்க தான் போனாலும் அது வேற ட்ராக்கு. அதை பத்தி ஆண்டவர் நினைக்கவே இல்லை. உனக்குள்ள சத்தியம் இருக்குதா? உனக்குள்ள கீழ்ப்படிதல் இருக்குதா? உனக்குள்ள தேவனுக்காக நிக்கணும்னு என்ன வருதா? அதுதான் உன்னை விடுதலையாக்கும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், பாஸ்டர் சர்ச்சுக்கு வந்துட்டு போகும்போது ஒரு விடுதலையோட போனேன், 4 மாவடிக்கு போனோன்னு ஒரு அபிஷேகம் என் மேலே இறங்குச்சு. இந்த டிவியில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது அப்படியே ஒரு விடுதலையை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் காணோம், அடுத்த நாளே அந்த கஷ்டம், அடுத்த நாளே அந்த பிரச்சனை. என்னன்னு சொல்லட்டா, வேற ஒன்றும் இல்லை. அங்கே கேட்கும்போது சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் கேட்டீங்க, விடுதலையை பார்த்தீங்க. ஆனால் அந்த சத்தியத்துக்குள்ளே நீங்கள் நிலைத்திருக்கவில்லை. புரியுதானா உங்களுக்கு? அவ்வளோதான். அங்கே கேட்குறதோட அவ்வளோதான். இந்த பிரசங்கத்தை கூட இப்போ இந்த 11 மணி வரைக்கும் கேட்குறதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்களாச்சு, கறிக்குழம்பாச்சு, டிவி ஆச்சு, உலகம் ஆச்சு, நண்பர்களாச்சுன்னு போயிட்டே இருப்பீங்க. இந்த சத்தியம் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கவில்லை. ஏன் விடுதலையை பார்க்க முடியல? ஏன் கொஞ்சோண்டி விடுதலை கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த விடுதலை என்னால் பார்க்க முடியலன்னா, நீங்கள் எந்த அளவின்படி அளக்கு, இங்கே தான் கீழ்ப்படுகிறீங்க, இங்கே தான் ஐயோ வேற வழியில் பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க, பேசிட்டு எல்லா பக்கமும் ஸ்பீக்கர் இருக்குது, காதுக்குள்ள வந்து விழுகுது. ஆனால் ஸ்பீக்கர் இல்லைனாலும் அங்கே சத்தியம் உங்களுக்குள்ள இருக்கணும். அதுதான் சத்தியம் உங்களுக்குள்ள நிலைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. நீதிமொழிகள் எடுத்துக்கொள்வோமே, அந்த விடுதலையை குறித்து நம்ம பார்ப்போம். நீதிமொழிகள் 3:1, 2, 3 நான் வாசிக்கிறேன். என் மகனே, என் போதகத்தை நீ மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. சாலமோன் தான் இதை எழுதினார்னு இல்லை, சாலமோன் மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனமாகவும் பேசியிருக்கிறார். அவைகள் எது? மகனை போதகத்தை மறவாத. மறவாதனா என்னன்னா மறக்கவே கூடாது. நீங்க இன்னைக்கு கொடுக்குற செய்தியை நான் புதன்கிழமை வெர்சியை வச்சு ஃபோன் பண்ணி கேட்க சொல்வேன். ஃபோன் நம்பர் ஒன்றை தானே கொடுத்துருக்கோம். திடீர்னு அண்ணாலாக்காவுக்கு ஃபோன் பண்ணி, பக்கத்தில் தான் இருக்காங்க இவங்க தான் அண்ணாலாக்கா, அண்ணாலாக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணாலாக்கா இந்த வாரம் என்ன பிரசங்கம் பண்ணாங்க? ஏம்மா கருவேப்பிள்ளையை காணோம், நானே தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் ஃபோனை போட்டு என்ன பிரசங்கம் பண்ணாங்க அதை பண்ணான்னு. வீட்டில் இருந்தால் கொடுத்து விடுமா அகஸ்டின்ட்ட கருவேப்பிள்ளையை, வைமா போனேன் அப்படின்னு.
இப்படி தான் சத்தியத்தை விட்டு பிசாசு விலக பண்ணுவான். ராஜேஷ் தம்பிக்கு ஃபோன் போடுறோம். ராஜேஷ் தம்பி, இன்னைக்கு என்ன அண்ணன் உனக்கு என்னம்மா வேணும்? அண்ணே என்னென்ன பிரசங்கம் கேட்டீங்க? அட போமா, நான் கார் ரிப்பேர் பண்ணுற இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன், அவன் 6 ரூபா 60,000 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ வேற ஃபோனை வைமா, நான் அப்புறம் பேசுகிறேம்மா. ஸோ பொதுவாகவே அப்படி தான். தன்ராஜையாவுக்கு ஃபோன் பண்ணால் இப்போ தான் சோப் போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து நீங்கள் கால் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ பொதுவாக எல்லாரும் அவங்கவுங்க சூழ்நிலைகளை பார்த்துட்டு அவ்வளோதான். இங்கே மட்டும்தான் பிரசங்கம். கர்த்தாவே சொல்லும் கேட்குறேன், அதுக்கப்புறம் கர்த்தாவே நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க வீட்டில் பூரா. ஏங்க, என்றைக்குமே சத்தியத்துக்குள்ளே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த போதகத்தை நீ மறக்கக்கூடாது. உன் இருதயம் அந்த கட்டளைகளை காத்து கொள்ள வேண்டுமா? அந்த கட்டளைகளை என்ன செய்யணும் மதுப்பிரியா? என்ன செய்யணும்? காத்துக்கொள்ளணும். என்ன செய்யறது? காத்துக்கொள்ளணும் என்ன செய்யறது? ஒரு மேக்கப் போட்டிருக்கோம், இப்போ நம்ம வெளியில் போகிறோம், அதை காத்துக்கொள்றதுக்கு என்னம்மா பண்ணுவீங்க? ஒன்று கொடை பிடிச்சிட்டு போவீங்க, இல்லை ஏசி காரில் போவீங்க. வனோகாசனம் வெயில் படாமல் போயிடணும் அப்படின்னு. அப்போ அந்த இத்தனீண்டு மேக்கப்பு அதை காத்துக்கொள்றதுக்கே இவ்வளோ பிரயாசப்படும் போது உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஆசீர்வாதமாய் வர வேண்டிய வார்த்தைகள். அல்லேலூயா. அதனால தான் உபாகமத்திலே ஆண்டவர் சொல்லியிருப்பார், நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு நீ எனக்கு செவி கொடுத்து கவனமாக இருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். சொன்னாரா இல்லையா? அப்போது இதெல்லாம் காத்து கொள்ள வேண்டியது ஆண்டவருடைய கடமை இல்லை, இந்த வார்த்தையை கேட்குற உங்களுடைய கடமை. ஏன் பாஸ்டர் நான் காத்து கொள்ளணும்னா, திருடுறதுக்கு ஒருத்தன் இருக்கான். அவன் எதை திருடுவான் தெரியுமா? உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற ரசத்தை திருடிட்டு போக மாட்டான், உங்களுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை திருடுவான். அப்போ ரெண்டாவது வசனம், இருதயத்தை காக்க கடது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். மூணு ஆசீர்வாதம் இதுக்குள்ள இருக்கு. என்னென்ன ஆசீர்வாதம்? எத்தனை பேருக்கு நீடித்த நாட்களாய் வாழ ஆசை? முதல்ல வினோத் தம்பி தான் கை தூக்கி காமிச்சார். ரொம்ப நாளாக வாழணும்னு ஆசை இருக்கு போல. உண்மைதான். ஒரு பாட்டியம்மா வந்து சொல்லுது, பாஸ்டர் என்னால் இன்னும் இந்த பூமியில் வாழ முடியாது, ஒரே குறுக்கு வழியாக இருக்குது, பல்லு இல்லை, கறி திங்கிறவனெல்லாம் பார்த்தா பொறாமையாக இருக்குது, என் பேத்தியும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இனிமேல் இந்த பூமியில் வாழ எனக்கு விருப்பமே இல்லை. சரி பாட்டி உட்காரு, சோம் பண்ணுவோம், ஆண்டவரே இந்த பாட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. ஏ நிறுத்தியா, எடுத்துக்கொள்ளுங்களாவா? பேத்திக்கு 7வது மாதம் நடந்துகிட்டு இருக்குது, அது குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் வாரேன்டி அப்படி ஜெபம் பண்ணு அப்படிங்குது. சரி அதுக்கப்புறம் கூட்டி ஜெபம் பண்ணுற, ஆண்டவரே பேத்தி பிறந்துருச்சு, பேத்திக்கு பேத்தி பிறந்துருச்சு, இப்பயாவது இருப்ப வயசுக்கு வரட்டும், அப்புறம் என்னத்துக்கு பாட்டி நான் வாழ விருப்பம் இல்லாத மாதிரியே நான் பேசுவேன், ஆனால் வாழணும்னு ஆசை இருக்குது.
புரியுதா நான் சொல்றது? அப்போ நீடித்த நாட்களாய் நம்ம வாழ வேணும்னு ஆசை இருக்குது. அதனால தான் சங்கீதத்தில் நீடித்த நாட்களாய் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். அப்புறம் தீர்க்காயுசு. என்ன ஆயுசு? அற்ப வயசுல என்னை எடுத்துக்கொள்ளாதீங்க ஆண்டவரே தாவீது ஜெபம் பண்றார். எத்தனை பேர் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க? நீங்கள் எப்போ ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரே நான் தீர்க்க ஆயுசாக இருக்கணும் ஆண்டவரே, உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அடுத்ததாக சமாதானத்தையும் பெருக பண்ணுவார். இங்கே ஆசீர்வாதம் ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா? இந்த வசனத்தில் இவ்வளோ சொன்னவர் நீடித்த நாட்கள், தீர்க்காயுசு, ஆசீர்வாதம்னு ஏதாவது சொல்லியிருக்காரா அந்த இடத்துல? ஏன் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இங்கே சொல்லலை? ஏன் சொல்லலை? ஆமென், அல்லேலூயா. இது எல்லாமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நீங்கள் ஆசீர்வாதத்தை தேடி அவசியமாக அலைய தேவையே இல்லை, அதெல்லாம் கிடைச்சிரும், ஆண்டவரே கொடுத்துருவாரு. ஸோ காத்து கொள்ளுகிறது தான் உங்களுடைய வேலை. அப்போ மூணாவது வசனம் வாசிமா.
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது?
உன்னை விட்டு விலகாதிருப்பதா.
விலகக்கூடாது. கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? ஆண்டவரே உங்கள் கிருபை எனக்கு எப்பொழுது இருக்கணும் ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தில் நான் நடக்கணும். அதான் இன்றைக்கி பிரசங்கம் கேட்டுட்டு இருக்கிறோம். அவைகளை கழுத்தில் என்ன செய்யணும்? செயின் போட்டிருக்கிறவங்களாம் எப்பொழுதும் எதை அடிக்கடி பார்ப்பீங்க? இருக்குதா இல்லையா? ஆண்கள்லாம் செயின் போட்டாங்கன்னா ரெண்டு பட்டனை கழட்டி விட்டுருவாங்க, அப்படி தெரிகிற மாதிரி. பெண்கள்லாம் எப்படின்னா அந்த செயின் வந்து வெளியில் கிடக்கணும்னு சொல்லி சேலைக்கு மேலே அப்படியே தூக்கி இப்படி போட்டுருவாங்க. அதை பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். யாராவது என் செயினை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கழட்டி ஏன்ட்ட கொடுங்க, பார்க்கவே மாட்டாங்க யாருமே. அப்போது நம்முடைய ஆசை என்னென்னா எல்லாம் தெரியும். அப்போ அதனால தான் கழுத்தில் பூண்டு அது நமக்கு இருக்கணும். கிருபையும் சத்தியமும் என் கூட இருக்குது. பாருப்பா ஜெனிஃபர், பாரு என் மேலே சத்தியம் இருக்குது பார்த்தியா? அனிதா பாரு, சத்தியத்தில் நான் நிற்கிறேன், என் கழுத்தில் கிடக்கு பாரு. நான் செய்கைகள், நான் செய்கிற காரியங்கள். ஆமென், அல்லேலூயா. 16வது அதிகாரத்துக்கு போவோம்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.